பாரதியின் புதிய ஆத்திச்சூடியிலே வருவதை மகிழ்ந்து உண், அவருடைய எண்ணத்தை பாருங்கள். நாம் உணவு உண்ணப்ப எந்தவித டென்ஷனே இல்லாமல் எல்லா பிரச்சனையும் தூக்கி போட்டுட்டு மகிழ்ச்சியோடு அந்த உணவை உண்ணா எவ்வளோ பெரிய உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை அவன் எவ்வளவு அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறான். எத்தனை பேர் இன்னைக்கு அவசர அவசர அவசரமாக காலையில் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறப்ப அவங்க வாயில் ஊட்டி விட்டு அந்த டென்ஷனில் போய் தண்ணி குடிக்காமல் குடித்து எப்படி எப்படியோ ஓடி போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். வேலைக்கு போகக்கூடிய அத்தனை பேரும் சரி, சமீபத்திலே பலர் அதனால் இறந்ததை கூட நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஒன்று மட்டும், உணவை மகிழ்ச்சியாக உண்ணும் பொழுது அதை எவ்வளவு பெரிய ஆனந்தம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை அவன் பாரதி சொல்லியிருக்கின்றான். அது மட்டும் இல்லை, சாப்பாடு எல்லா நேரத்துலையும் பெஸ்ட்டாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. வீட்டில் சில நேரங்களில் சுமாராக கூட கிடைக்கலாம். ஆனால் உணவில் மட்டும்தான் அன்பை காட்ட முடியும். அந்த உணவை கூட எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை ரசித்து பழகி சாப்பிட்றதுக்கு நாம் முடிவெடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, குடும்பமாக உட்காந்து மகிழ்ச்சியாக சாப்பிட்ற அழகு இருக்கே, அதை விட உலகத்தில் வேறு எந்த ஆனந்தமும் தேவையில்லை. பாரதி நன்றி, நீங்கள் சொன்னதைப் போல வருவதை மகிழ்ந்து உள் என்பதை நாங்கள் செய்வோம், சமுதாயத்தை காப்போம்.